அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் அருளால் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு நன்மைகள் ஏற்படக்கூடியதாக இருக்குது? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிவதற்குள்ள இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் பல அதிசயங்கள் ஏற்படும். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக கும்பராசியை பொறுத்தவரை ஒரு குடம் போன்ற அமைப்பில் உள்ளது தான் கும்பம். குடத்தை திறந்து பார்த்தால்தான் உள்ளே என்ன இருக்கிறது என்பது தெரியும். இந்த ராசியில பிறந்த நீங்கள் உங்களுடைய மனதில் இருப்பதை பிறர் அறியாதபடி மறைத்து வைத்திருப்பீர்கள். தொடர்ந்து பத்து நிமிடம் பேசிய பிறகுதான் உங்களுடைய மனதில் இருப்பதை பிறர் அறிய முடியும். உங்களிடம் பல திறமைகள் இருந்தாலுமே சரியான முறையில் வெளிப்படுத்த தெரியாது. சரியான தூண்டுதல் இருந்தால் மட்டுமே உங்களுடைய திறமைகளை உங்களால் வெளிப்படுத்த முடியும். உங்களுடைய பிள்ளைகளால் உங்களுடைய அந்தஸ்து உயரக்கூடியதாகும். ஐந்தாம் இடத்துக்கு உரிய புதனே உங்களின் எட்டாம் இடமான கன்னிக்கு அதிபதி என்பதால் உங்களுக்கும் உங்களுடைய பிள்ளைக்கும் நீண்ட ஆயுள் உண்டு அப்படின்னே சொல்லலாம். ஜீவனஸ்தானமாகிய பத்தாம் இடம் விருச்சகம். இதன் அதிபதி செவ்வாய். ஜோதிடம், மாந்திரிகம் போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுவீங்க. கெமிக்கல், மருந்து பொருள் தயாரிப்பு போன்ற துறைகளில் நீங்கள் பணிபுரிவீங்க. பதினோராம் இடமான லாபஸ்தானம் கோதண்ட குரு மற்றும் தனுசு குரு. இந்த இடத்தின் அதிபதி உங்களுக்கு என்பதால் அரசாங்க தொடர்பான தொழில்களில் ஒப்பந்தராக இருந்து தொழில் செய்வீங்க. எதிர்பார்த்த வகையில் மொத்தமாக உங்களுக்கு பணம் வரக்கூடியதாகும். அரசியல்வாதிகள் மற்றும் அரசாங்கத்தோடு தொடர்புடையவர்களால் அதிக லாபம் பெறக்கூடியதாக இருக்கு. இந்த ராசியில பிறந்த நீங்கள் எல்லா சக்திகளும் நிறைந்த ஆலயத்துக்கு செல்லும் பொழுது இன்னும் பல மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நிகழ்ந்தோறும். அப்படிப்பட்ட ஆலயம் கும்பகோணம் கும்பேஸ்வரர். அமுத கும்பம் ஈசனின் திருவிளையாடல்களால் மகா கும்ப குளத்துல அமுதமாக கொட்டியது. ஈசன் அந்த தல திருமண்ணுல தனது அருள் நீரை பொழிந்து பிசைந்து லிங்க உருவம் செஞ்சிருக்காரு. அந்த ஆதி லிங்கத்துக்குள் பரமசிவன் பெருஞ்சோதி வடிவமாக உட்புகுந்திருக்காரு. கும்பம் கும்பேஸ்வரரானது. பிரம்ம சிருஷ்டிக்கு முற்பட்டதால ஆதி கும்பேஸ்வரர் எனவும் இன்னும் பல திருநாமங்களோடு உகாந்திகர்களுக்கு முன்பு தோன்றிய கும்பேஸ்வரர் இறைவனுக்கு பேரருள் புரிந்திருக்காரு. அம்பிகையின் திருநாமம் சர்வ மங்களங்களையும் மங்களாம்பிகை ஆகும். கும்பராசியை சேர்ந்தவர்கள் இந்த புராணத்தை படிப்பதன் மூலம் புரிந்து கொண்டு ஈசனை தரிசித்து வருவது உங்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றத்தை தரும் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக கும்பராசியில பிறந்தவர்களுக்கு கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா உங்களுடைய ராசியில சனி, ராகு, ரண ருண ரேகஸ்தானத்துல குரு, கலஸ்தரஸ்தானத்துல கேது, பாக்கியஸ்தானத்துல புதன், தொழில் கர்ம ஜீவனஸ்தானத்துல சூரியன் சுக்கிரன், லாபஸ்தானத்துல செவ்வாய் என கிரகநிலைகள் இருப்பதால நீங்க தடைப்பட்டு வந்த இருந்த இடம் தடை நீங்கி நன்றாக நடந்து முடியும். கொடுக்கல் வாங்கல் இருந்த சிக்கல்கள் தீரக்கூடியதாகவும் எதிர்த்து செயல்பட்டவர்கள் விலகி சென்று விடுவாங்க. நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகலாம். பொருளாதார நிலை உயரக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய தொழில் வியாபாரத்துல இருந்த சிக்கல்கள் தீரக்கூடியதாகவும் போட்டிகள் குறையக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. எதிர்பார்த்த ஆர்டர்கள் வரக்கூடியதாகவும் பண வரத்து உங்களுக்கு திருப்தி தருவதாக இருக்கு. கடன் பிரச்சனைகள் உங்களுக்கு கட்டுக்குள் இருக்கும். உத்தியோகத்துல இருப்பவர்கள் உழைப்புக்கு ஏற்ற நல்ல ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. மேல் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு இருக்கக்கூடியதாகவும் குடும்பத்துல உங்களுக்கு எதிராக பிரச்சனை உண்டாக்கியவர்கள் தானாகவே அடங்கி விடுவாங்க. வீட்டுல சுப காரியங்கள் நடக்கக்கூடியதாகும். திருமண காரியங்கள் சாதகமான ஒரு போக்கு காணப்படலாம். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும், மதிப்பு கூடும். பெண்களுக்கு எந்த ஒரு சின்ன வேலைக்காகவும் மிகவும் பாடுபட வேண்டியிருக்கும். கலைத்துறையில எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு தாமதமாக கிடைச்சிருக்கு. அரசியல் துறையில பயணங்களின் பொழுது நீங்க கவனமாக இருக்க வேண்டும். மாணவர்களுக்கு சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொண்டு படிப்பது நல்லது. வகுப்பில் கவனத்தை சிதறவிடாமல் பாடங்களை படிப்பது உங்களுடைய வெற்றிக்கு உதவும். அவிட்ட மூன்று நான்கு பாதத்துல பிறந்தவர்களுக்கு குடும்பத்துல நிம்மதியான ஒரு சூழ்நிலைகள் காணப்படலாம். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கக்கூடியதாகவும் பிள்ளைகள் மூலம் பெருமை கிடைக்கக்கூடியதாகவும் வீடு வாகனங்களை புதுப்பிக்க அல்லது புதிதாக வாங்கக்கூடிய முயற்சிகளை நீங்க ஈடுபடுவீங்க. இதன் கா காரணமாக உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு பல நல்ல வாய்ப்புகள் தரக்கூடிய வகையில கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. திருமணம் ஆகாத பெண்களுக்கு திருமணத்திற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். சிலருக்கு கௌரவ பட்டங்கள் கிடைக்கும். அன்னையின் அன்பு, அரவணைப்பு மற்றும் உதவிகள் உங்களுக்கு ஆதரவாக இருக்கு. அவசியமற்ற அலைச்சல் உங்களுக்கு தரக்கூடிய வகையில இருக்கு. சுகமான சுற்றுலா பயணங்களின் மூலம் உங்களுடைய மனதுல மகிழ்ச்சி பொங்கும். வாகனங்கள்ல செல்லும் பொழுது நீங்க எச்சரிக்கையாக இருக்க வேணும். உதவிகரமான உங்களுக்கு புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. அரசு ஊழியர்களுடன் கட்டளைகள் இடுபடியாக இருக்கு. இந்த காலகட்டத்துல பிள்ளைகளுடன் நல்ல ஒரு உயர்வான முன்னேற்றங்களை நீங்க எதிர்பார்க்கலாம். எழுத்து தொழில் முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்படலாம். தாய் மாமனுக்கு நன்மை கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லல. சதயம் ரா நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு லாபம் அதிகரிக்கக்கூடியதாகவும் வீட்டுல அமைதி அமைதியும் நிலைமையும் உங்களுக்கு மாறக்கூடியதாகும். மனைவியின் பேச்சை கேட்டு நடக்க வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படலாம். சக உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வகையில் இருக்கு. சுக சௌகரியங்கள் அதிகரிக்கும். சுப செய்திகளால் உங்களுடைய மனம் மகிழும். வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு வாணிபத்தால் லாபங்கள் அதிகரிக்கலாம். வீண் செலவுகளை குறைத்து சேமிப்பை குறைத்து வைப்பது நல்லது. வேலையில சிரத்தையும் கடின உழைப்பும் உங்களுடைய தொழில நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். அவ்வப்போது உங்கள் பொருளாதார நிலையை நீங்கள் பல வகைகளில் உங்களுக்கு இருந்தாலுமே பணம் கூடுதலாக வரும். இந்த காலகட்டத்தில் மனைவியுடன் கருத்து வேறுபாடு ஏற்படாது இருக்க நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்வது உங்களுக்கு நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நல்ல குணங்கள் அனைவரின் பாராட்டையும் பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கு. பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பொது சன தொடர்பு உங்களுக்கு காரணமாக உபரி வருமானம் கிடைச்சிருக்கு. சுபகாரிய நிகழ்ச்சிகள் உங்களுடைய இல்லத்துல மகிழ்ச்சி பொங்கும். உறவினர்களுடைய வருகையால உங்களுக்கு சந்தோஷம் பெருகுவது போல செலவுகளும் உங்களுக்கு அதிகரிக்கும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடைய வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அதிகாரிகளுடைய ஆதரவால முன்னேற்றம் காண்பாங்க. எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு உங்களுடைய தொழிலில் நீங்கள் திட்டங்களை தீட்டி முன்னேறுவீங்க. தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடிய வகையில் இந்த பயணம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. மற்றவர்களின் கட்டாயத்திற்காக எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் செய்ய வேண்டாம். எந்த இடத்துல பேசும் பொழுதுமே நீங்கள் கவனமாக பேசுவது நல்லது. வாக்குறுதி கொடுப்பதை நீங்கள் தவிர்ப்பதும் நல்லது. விருப்பத்திற்கு மாறாக காரியங்கள் நடக்கலாம். ஆனால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மனம் தளராமல் இருப்பதும் உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய வகையிலும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பரிகாரமாக வியாழக்கிழமை நாட்களில் வெண்ணெய் சாற்றி நீங்கள் ஆஞ்சநேயரை வழிபட்டு வருவது உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய தொழிலையும் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் கொண்டு வர பாடுபடக்கூடிய வகையில் கிரக நிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக கும்பராசியில் பிறந்தவர்கள் இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு லாபம் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் வீடு அல்லது குடும்பத்தில் ஏதேனும் ஒரு நிகழ்வின் காரணமாக நண்பர்கள் அனுசரணையாக உங்களுக்கு இருப்பாங்க. அறிமுகமானவர்களை சந்திக்க வேண்டிய ஒரு பாக்கியம் உங்களுக்கு ஏற்படலாம். உங்களின் மனதிற்கு மகிழ்ச்சியை தரக்கூடியதாகவும் இந்த காலத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். உடனடியாக நீங்கள் உங்களுடைய தொழில் ரீதியாக சோர்வாக இரு உணர்வீங்க. உங்கள் கடவுள் மீதான நம்பிக்கையை வைத்து நீங்கள் இறங்க வேண்டியது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு சனீஸ்வர பகவான் சங்கடத்தை நீக்குவார். அது மட்டும் இல்லாமல் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நெருக்கடி ஏற்படக்கூடிய வகையில் இருக்குது. உங்களுக்கு புதன் உங்களுடைய வாழ்க்கைக்கு புதிய ஒரு மிகப்பெரிய வரவேண்டிய பண வரவை தருவார். அது மட்டும் இல்லாமல் எதிர்பார்த்த பணம் உங்களுடைய கைக்கு வந்து சேரும். எதிராக செயல்பட்டவர்கள் மிகப்பெரிய பலனடைவாங்க. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சந்திராசிரமம் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு பன்னிரெண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை மூன்று நாற்பத்தி ரெண்டுக்கு தொடங்கி பதினைந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை உங்களுக்கு இருக்குது. இந்த காலகட்டம் இறை வழிபாட்டை மேற்கொள்வது நல்லது அப்படின்னு சொல்லலாம். தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.